நீங்கள் சொன்னீங்க, இந்த கடிதம் வெளிவந்தது ஒரு சர்ச்சையை கொடுத்தது. அதை அவ்வாறு ஒரு நீதவான் நீதிபதியாக இருக்கின்ற ஒருவர் வெளியிட முடியாது என்கின்ற ஒரு கருத்து உள்ளது.
இல்லை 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 இல்லை, முடியும். அது ஜுடிஷியல் சர்வீஸ் கமிஷனுக்கு நாங்கள் எழுதுவோம். அவர்கள் தான் அது சம்பந்தமாக உடனே நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்.
இதன் ஊடாகத்தான் அந்த கடிதம் வெளிவந்தது.
அந்த கடிதம் வெளிவந்தது
பௌத்த விகாரை நில ஆக்கிரமிப்பு போன்ற விடயங்களிலும் நீதிபதிகள் தலையிட்டால் இதுதான் நிலைமை என்கிற ஒரு விடயத்தை எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம்.
முடியும். அதாவது இது சம்பந்தமாக நடவடிக்கைகளிலே ஈடுபடும் போது பௌத்த மதத்தை கொண்டு வந்து பரப்புவதற்கு உரிய நடவடிக்கைகளிலே ஈடுபடுவது, அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வரை விதத்திலே நீதிபதிகள் இருந்தால் அவர்களை தடைகளாக எண்ணி என்ன நடவடிக்கைகளை எடுத்து அவர்களை வெளியேற்ற முடியும் என்ற எண்ணத்திலே அவர்கள் சில இது சம்பந்தமாக சர்வதேச நீதிமன்றங்களிலே சில விஷயங்களை எடுத்து கூற வேண்டிய அவசியம் ஏற்படலாம். இதிலே அவர் எந்த அளவுக்கு அவர் முன் வந்து அதில் செய்வார் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் சர்வதேச நீதிமன்றங்களின் ஊடாக அல்லது நாடுகளின் கூடாது.
உங்களுக்கே ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது நீங்கள் யாரிடம் முறையிடுவது?
அதனை அவர் அந்த நேரத்திலே வேறு நீதிபதிகளுடன் பேசிக்கொண்டாரோ எனக்கு தெரியாது. இப்ப அந்த நேரத்தில் அவர் என்னுடன் பேசியிருந்தார் என்றால் நான் கட்டாயமாக இதை நான் மேலிடங்களோடு பேசி இதனை நிறுத்துமாறு கூறியிருப்பேன். எனக்கு அது தெரியலை, இவரை நான் கண்டுமில்லை, அவரை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் ஒரு காலத்திலே வடகிழக்கு மாகாணத்திலே இருந்த நீதிபதிகள் எல்லாருமே என்னுடைய மாணவர்களாக இருந்தார்கள். மேல் நீதிமன்றமாக இருந்தால் என்ன, மாவட்ட நீதிமன்றமாக இருந்தால் என்ன, அல்லது ஆரம்ப நீதிமன்றமாக இருந்தால் எல்லாருமே என்னுடைய மாணவர்களாக இருந்தார்கள். ஆகவே அந்த நிலையிலே அவருக்கும் எனக்கு ஒரு தொடர்பில்லாதபடியால் அவரிடமிருந்து எனக்கு எதுவுமே ஒரு தரப்படவில்லை. நீங்கள் யாரிடம் போய் கேட்கிற என்று கேட்கிறீர்கள், அவருக்கு நீதித்துறையிலே அவருடைய சிரேஷ்டர்கள் அல்லது அவருக்கு படிப்பித்தவர்கள் அல்லது ஆசிரியர்கள் யாராவது இருந்திருந்தால் அவர் அது பேசியிருந்தால் அது சம்பந்தமாக அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கக்கூடும். ஆனால் இவர்
இல்லை, இதை ஜனாதிபதியிடம் முறையிடலாமா? அடுத்த கட்டம் அதுதானே.
ஜனாதிபதியிடம் முறையிடலாம். ஆனால் ஒரு எங்களுடைய சட்டத்தின்படி ஜுடிஷியல் சர்வீஸ் கமிஷன், நீதி சேவைகள் ஆணைக்குழு, அவர்களுக்கு கூறி அவர்களுக்கு ஊடாகத்தான் அந்த வேலையை நாங்கள் செய்ய முடியும்.
நீதி சேவை ஆணைக்குழு.
ஆகவே எங்களுக்கு இருக்கின்றவர்கள் அந்த நீதி சேவை ஆணைக்குழு தான். அவர்களிடம் இதை பற்றி அவர் தெரிவித்தாரோ என்று எனக்கு தெரியாது. தெரிவித்திருக்க கூடும், அவர்கள் எதுவும் செய்யாமல் இருந்திருக்க கூடும்.
இல்லை, அந்த கடிதம் வெளிவந்தது ஒரு சர்ச்சையை கொடுக்கிறது. அதை அவ்வாறு ஒரு நீதிபதியாக இருக்கின்ற ஒருவர் வெளியிட முடியாது என்கின்ற ஒரு கருத்து உள்ளது.
இல்லை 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 இல்லை, முடியும். அது ஜுடிஷியல் சர்வீஸ் கமிஷனுக்கு நாங்கள் எழுத வேண்டும். அவர்கள் தான் அது சம்பந்தமாக உடனே நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்.
அப்ப இதன் ஊடாகத்தான் அந்த கடிதம் வெளிவந்தது கூறுகிறதா?
அந்த கடிதம் வெளிவந்ததை பற்றி எனக்கு சரியா தெரியாது. நீங்கள் அந்த கடிதத்தை கண்டீர்களோ எனக்கு தெரியாது. அவர் எப்ப அந்த கடிதத்தை எழுதியிருந்தார், என்ன கேட்டிருந்தார் என்று எங்களுக்கு தெரிய வரும். ஆனால் வழக்கமாக ஒரு நீதிபதி அந்த நீதித்துறையினுடைய அந்த முக்கியமான தலைமை அகம் என்று கூறக்கூடியது நீதி சேவை ஆணைக்குழு.
இந்த கட்டுமானத்தில்
அவர்கள் அதில் தலைவராக இருப்பவர் பிரதம நீதியரசர். ஆகவே அவர்களுக்கு ஊடாகத்தான் இந்த நடவடிக்கைகளிலே நாங்கள் இறங்க வேண்டும். அதனை அவர் செய்தாரோ எனக்கு தெரியாது. நீங்க யாரிடம் அவர் முறைப்பாடு செய்கிறார் அதுதான் எங்களுடைய முறையான முறைப்பாடு, அங்குதான் போக வேண்டும். அந்த முறைப்பாட்டை எவ்வாறு செய்தார், எப்பொழுது செய்தார், என்ன கேட்டார், அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் தெரியாத நிலையில் நான் ஒன்றும் பதில் கூற முடியாத நிலையில் இருக்க வேண்டும்.
அப்படியாக இருந்தால் இது ஒரு திட்டமிட்டு அரசாங்கம் அவரை அச்சுறுத்தி வெளியிலே அனுப்புவதற்கான சதிவலையை செய்தது என்று கூறுகிறோம்.
அப்படி இல்லை. ஏனென்றால் அவர் நீதி சேவை ஆணைக்குழுவுக்கு எழுதி அவர்கள் அது சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று சொன்னால் அதற்கு அங்கேயே அரசாங்கத்தினுடைய உள்ளிடல் இருந்திருக்கும் என்று நாங்கள் யோசிக்க வேண்டி இருக்கின்றது. ஆனால் திட்டமிட்டு அது என்றுதான் நான் சொல்ல மாட்டேன். இது வந்து பௌத்த சிந்தனையிலே சிலர் தமக்கு எதிரான ஒரு தீர்ப்பு வந்துள்ளது, அதை தமிழர் ஒருவர் தந்திருக்கின்றார், இதுக்கு எதிராக நாங்கள் போராட வேண்டும் என்ற சிந்தனையிலே அவர்கள் செய்திருப்பார்களே ஒழிய திட்டமிட்டு இவரை வெளியேற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே யாரும் செய்திருப்பார்கள் என்று நான் நம்பவில்லை.
இந்த சரிமலைக்கப்பால் தையிட்டியிலே அமைக்கப்பட்ட பௌத்த விகாரை, நாவற்குழியிலே அமைக்கப்பட்ட பௌத்த விகாரை, நிலாவளியிலே அமைக்கப்பட்டு வருகின்ற பௌத்த விகாரை, நில ஆக்கிரமிப்பு போன்ற விடயங்களிலும் நீதிபதிகள் தலையிட்டால் இதுதான் நிலைமை என்கிற ஒரு விடயத்தை எடுத்துச் சொல்லியிருக்கின்றார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாமா?
முடியும். அதாவது இது சம்பந்தமாக நடவடிக்கைகளிலே ஈடுபடும் போது நீதிபதிகள் என்ன மாதிரியான ஒரு விதத்திலே நடந்து கொள்கின்றார்கள் என்பது முக்கியம்.
நீங்கள் சொல்வது அதிலே ஒரு உண்மை இருக்கக்கூடும். ஒரு நீதிபதியை நாங்கள் அச்சுறுத்தினால் வேறு இடங்களிலே நாங்கள் பௌத்த சின்னங்களை அல்லது பௌத்த வணக்கஸ்தலங்களை கட்டும் போது அந்த நீதிபதிகளும் இதை பார்த்துவிட்டு எங்களுக்கு சார்பாகத்தான் தீர்ப்புகளை வழங்குவார்கள் என்ற எண்ணத்திலே அவர்கள் செயற்படக்கூடும்.
குடும்பம் என்பதுதான் நிலைப்பாடாக இருக்கிறது.
அப்படி இருக்கக்கூடும். ஏனென்றால் இவர்களுக்கு தேவை இப்பொழுது வடகிழக்கு மாகாணங்களிலே மதத்தை ஒரு காரணமாக வைத்து பௌத்த மதமாக்களை இங்க
மயமாக்கலை கொண்டு செல்வது
பௌத்த மதத்தை கொண்டு வந்து பரப்புவதற்கு உரிய நடவடிக்கைகளிலே ஈடுபடுவது, அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதத்திலே நீதிபதிகள் இருந்தால் அவர்களை தடைகளாக எண்ணி என்ன நடவடிக்கைகளை எடுத்து அவர்களை வெளியேற்ற முடியும் என்ற எண்ணத்திலே அவர்கள் சில நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கக்கூடும், ஈடுபடக்கூடும் என்றதில் நாங்கள் அதை பிள்ளைன்னு சொல்ல முடியாது.
ஒரு தரவின் அடிப்படையிலே 64 நீதிபதிகள் இதுவரை மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிறபோது தற்பொழுது தமிழ் பிரதேசங்களிலும் இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு இவ்வாறு இருக்கின்ற பொழுது இங்கிருக்கக்கூடிய நீதிபதிகள் நாட்டை விட்டு வெளிவருகின்ற ஒரு அச்ச சூழ்நிலை உருவாக்கப்பட்டால் இங்கு சிங்கள நீதிபதிகளைத்தான் நியமிக்கும் ஒரு சூழலும் உருவாகும். ஆகவே இந்த நாடு எவ்வாறான நிலைக்கு தள்ளப்படும் என்பது உங்களுடைய நிலைப்பாடு. வடகிழக்கு தள்ளப்படும் தமிழ் பிரதேசம்.
தமிழ் நீதிபதிகளினுடைய மனோ பலத்தில் எல்லாம் தங்கியிருக்கின்றது. இப்போ நான் என்னை பற்றி கூறுகிறது பிழையாக இருக்கக்கூடும், ஆனால் நான் நடந்ததைத்தான் கூறுகின்றேன். போலீஸ் பாதுகாப்பிலே வைத்திருந்து அடுத்த நாள் கோர்ட்டுக்கு கொண்டு வார்கள் என்று சொல்லி சொன்னேன். அடுத்த நாள் கோர்ட்டுக்கு கொண்டு வந்தார்கள். நான் வீடு என்னுடைய வீடு பின் மல்லாகம் கோர்ட்டுக்கு பின்னுக்கு தான் இருந்தது. அங்கே நடந்து வரைக்கும் ஒரு 25-30 பேர் துப்பாக்கிகளையும் வச்சுக்கொண்டு அந்த துப்பாக்கிகளை என்னை சுடுவது போன்று எனக்கு காவல் கொடுப்பது போன்று அவர்கள் இருந்தார்கள். அப்பொழுது நான் கேட்டேன், இவர்கள் எதற்காக இங்கே இருக்கின்றார்கள் என்று என்னுடைய பியன் அவரிடம் கேட்டபோது அவர் சொன்னார், பாதுகாப்புக்கு வந்திருக்காங்க. யாருடைய பாதுகாப்பு? அந்த ரெண்டு இராணுவத்தினரையும் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு வந்திருக்கின்றார்கள். அப்பொழுது நான் அவர்களுடைய தலைமை இராணுவ அதிகாரியை கூப்பிட்டேன். அவருடைய பேர் விஜயரத்ன. பிறகு அவர் கொலை செய்யப்பட்டார். கொலை என்றால் எங்கேயோ இந்த போரிலேயே கொலை செய்யப்பட்டார். இராணுவ அவரை கூப்பிட்டு நான் சொன்னேன், என்ன நீங்கள் எல்லாரும் வாங்க, இந்த ஹோட்டலையும் ஆக்களை நின்று கொண்டிருக்கணும், என்ன விஷயம்? இல்லை, எங்களுடைய ரெண்டு இராணுவ வீரருக்கும் பாதுகாப்பு கொடுப்பதற்குன்னு சொன்னார்.
இப்ப நாங்கள் போலீஸுக்கிட்ட அவர் பாரம் கொடுத்துட்டவன் தானே, நீங்கள் இனி அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கும், நீங்கள் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை இல்லை, அவர்கள் இராணுவ வீரர்கள் என்றபடியால் நாங்கள் தான் செய்வோம். நான் சொன்னேன், அப்படி இல்லை, நீங்கள் இராணுவ வீரர்கள், ஆனால் கொலை செய்யப்பட்டது ஒரு சிவிலியன். ஆகவே இது சம்பந்தமான விசாரணை செய்ய வேண்டியது சிவிலியன் கோர்ட், இராணுவ கோர்ட் அல்ல. ஆகவே நீங்கள் தயவு செய்து உங்களுடைய மக்கள், உங்களுடைய எல்லாரையும் தயவு செய்து அந்த ரோட்டுக்கு அடுத்த பக்கத்தில் கொண்டு போய் விடுங்கன்னு சொல்லி சொன்னேன். அவர் அப்படியே நின்று கொண்டு நான் சொன்னேன், நான் உங்களுக்கு சொன்னது கேட்டுதான் ஓமன்னு சொன்னார். தயவு செய்து எடுத்துட்டு போங்க. அத்தனை பேரும் வெளியில கொண்டு போய் ஆச்சு. சரி, விசாரணை நடந்து கொண்டிருந்தது. கொஞ்சம் ஒரு 2-3 நாளைக்கு பிறகு என்னுடைய நல்ல நண்பர் லலிதா துலத் முதலி, கல்லூரி காலத்திலிருந்தே தெரியும், அவர் எனக்கு கொஞ்சம் சிரேஷ்டர். அவருக்கு ஆத்திரம் வந்துட்டு, இந்த விக்னேஸ்வரன் வந்து இப்படி ஒன்று செய்திருக்கிறான் எங்களுடைய ஆமியாக்களுக்குன்னு சொல்லி ஒரு ஹெலிகாப்டர்ல வந்து என்னுடைய கோர்ட்டுக்கு சுட்டார்கள். அவர் அந்த ஹெலிகாப்டருக்குள்ளே இருந்ததாக அங்கே இருந்த மக்கள் எல்லாம் எனக்கு வந்து சொன்னார்கள்.
லலித் முதலி இருந்ததா
ஓ, அப்ப அவர் தான் இந்த பாதுகாப்பு அமைச்சரோ என்ன.
இருந்தவரோ
அப்ப அவர் வந்து நான் அவருடைய நண்பர் அங்கே ஜட்ஜா இருக்கிறேன்னு தெரிஞ்சு கொண்டு எனக்கு ஒரு ஒரு பயம் காட்டுறதுக்காக வேண்டி செய்தார். நான் உடனே இந்த நடவடிக்கைகளை நிப்பாட்டி அது போகும் வரைக்கும் நிப்பாட்டி போட்டு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் திரும்ப நான் என்னுடைய வேலையை செய்ய துவங்கிட்டேன். ஆகவே இவ்வாறான அந்த மற்றது அதுக்கு பிறகு அட்டர்னி ஜெனரல் வந்து இவர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்று நொல்லை ப்ராசிக்யூ வேண்டிய இருக்குது சட்டத்தில், இவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று என்னுடைய கைகள் கட்டப்பட்டன. அதாவது என்னால் ஒன்றும் செய்ய முடியாமல் சட்டத்துறை தலைமை அதிபதி ஒரு ஆர்டரை போட்டதில் அது அவர்களை விடுவிக்கப்பட்டார்கள்.
இல்லை. இதிலே உண்மையில் பார்க்கின்ற பொழுது ஒரு நீதித்துறை சார்ந்தவர்கள், ஒரு நீதிபதிகள் தீர்ப்புகளை வழங்குகின்ற பொழுது அவர்கள் நான் நினைக்கிறேன் ஒரு 10 ஆண்டு காலங்களுக்குள்ளே பல வழக்குகளை சந்திப்பார்கள், பல கிரிமினல்களுக்கு அவர்கள் தீர்ப்புகளை கூடக்கூடும், அவர்கள் கூட அவர்களுக்கு ஏதாவது செய்யக்கூடும். அவர் ஓய்வு பெற்று செல்கின்ற போது கூட இவர் எனக்கு செய்தார் என்று ஒரு இவற்றை வைத்து கூட செய்யக்கூடும். இப்படியெல்லாம் நீதிபதிகளுக்கு உண்மையிலே நீதிபதிகளுக்கும் நீதியரசர்களுக்கும் பாரிய சவால்கள் இருக்கின்றன, இருக்கின்றது.
கட்டாயம் கட்டாயம்
ஏனென்றால் ஒரு பாத்தாள உலக கோஷ்டி ஒரு தூள் வழக்கிலே தீர்க்கப்பட்டால் அவர் நிச்சயமாக அந்த ஆக்ரோஷத்தில் தான் இருப்பார். ஆகவே இந்த நீதித்துறையை, நீதி அரசர்களை, நீதிபதிகளை காக்க வேண்டிய அரசாங்கம் இவ்வாறு மிலேச்சத்தனமான சில நடவடிக்கைகளை செய்வதனால் இந்த நாட்டினுடைய நீதித்துறைக்கு ஒரு கேள்விக்குறியாக அமைகிறது என்பது போல் அந்த நிலைப்பாடாக இருக்கிறது. அது
மூன்று விடயங்கள் பார்க்கலாம். அதாவது சரவணராஜாவை வெளியிலே கொண்டு போன காரணங்களை கண்டுபிடித்து அதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்து அவரை திரும்பவும் வந்து எங்களுடைய நீதித்துறைக்குள்ளே வந்து சேருங்கள் என்று ஒரு கோரிக்கையை விட முடியும். ஆனால் அதுக்கு அது நடைபெறுமா என்று எங்களுக்கு தெரியாது. என்றால் அவரை நாங்கள் எல்லா விதத்திலும் மரியாதை கொடுத்து கொண்டு வந்தால் கூட நாளைக்கு அவருக்கு எதிராக ஏதாவது நடக்கக்கூடும். ஆகவே அவர் திரும்பி வருவார் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. இவ்வாறான ஒரு விசாரணை நடந்த பின் அவருக்கு ஒரு இப்ப அவருக்கு பென்ஷன் இல்லாம போகுது, ஒரு ஏதாவது ஒரு நஷ்ட ஈடை அரசாங்கம் வழங்க முடியும். ஆனால் அது மட்டுமல்ல, இது சம்பந்தமாக சர்வதேச நீதிமன்றங்களிலே சில விஷயங்களை எடுத்து கூற வேண்டிய அவசியம் ஏற்படலாம். இதிலே அவர் எந்த அளவுக்கு அவர் முன் வந்து அதில் செய்வார் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் சர்வதேச நீதிமன்றங்களின் ஊடாக அல்லது நாடுகளின் நீதிமன்றங்களின் ஊடாக, இப்ப அவர் எந்த நாட்டுக்கு போயிருந்தார் என்று தெரியல, அவர் கொடுத்த அந்த இதன்படி இந்தியாவிலே இருக்கின்றேன் என்று கூறினாலும் அவர் இந்தியாவிலே இருப்பதாக தெரியவில்லை, வேறு ஒரு நாட்டிலே தான் இருக்கிறார். அந்த நாடுகளுக்கு ஊடாகவும் சில நடவடிக்கைகளை எடுக்கலாம். ஏனென்றால் இப்ப பாருங்க, இங்கே இருந்து வேறு எத்தனையோ காரணங்களுக்காக மக்கள் வெளியே போகின்றார்கள் பயத்தில். அந்த நாடுகளில் இருப்பவர்கள் எங்களிடம் கேட்கின்றார்கள், இப்படியான நிலைமை அங்கு இருக்கின்றதா இல்லையா என்பது சம்பந்தம். அப்ப எல்லாம் என்ன கேட்கிறவ. ஆகவே நாங்கள் அதுக்குரிய பதில்கள் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். அவ்வாறான நிலையிலே இவர் தஞ்சம் புகும் நாடு சில விடயங்களை அவரிடமிருந்து அறிந்ததன் பிற்பாடு எங்களுடைய நாட்டு அரசாங்கத்திடம் கேள்விகள் கேட்கலாம். இப்படி நீங்கள் செய்த ஆக்களை உங்களுடைய, அதாவது இப்ப இந்த போர்க்காலம் அல்ல, இது போர் முடிந்த காலம்.
போர் முடிந்த கால பகுதி.
இந்த நேரத்தில் நீங்கள் இப்படி எல்லாம் செய்து வருங்காலத்தில் இன்னும் நீதிபதிகள் எல்லாரும் நாட்டை விட்டுட்டு எங்கள்கிட்ட வரப்போ இன்னும் போல இருக்கு. ஆகவே இதுக்கு எதிராக நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்கலாம். இவ்வாறான பல நடவடிக்கைகள் நடக்கக்கூடும். ஆனால் இதுல முக்கியமான ஒரு விடயம், அரசாங்கம் எவ்வாறு இதனை பார்க்க போகின்றது என்று. எப்படியாவது தங்களுடைய சிங்கள பெரும்பான்மையினரை அவர்கள் இந்த இராணுவத்தினராக இருந்தா என்ன, புத்த பிக்குகளாக இருந்தால் என்ன, பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தால் என்ன, சிங்கள மக்களுக்கு சாதகமாக இந்த விசாரணை நடைபெறுவதாக இருந்தால் பாரதூரமான எதிர் விளைவுகள் கட்டாயம் ஏற்படக்கூடும். இதனையே காரணமாக நாங்கள் வெளிநாடுகளிலே காட்டலாம். பாருங்க, எங்களுடைய மக்களுக்கு இதுதான் நடக்கின்றது. அப்ப நாங்கள் ஒரு சமஷ்டி அரசை கேட்பதற்கு சகல காரணங்களும் இருக்கின்றன என்று. இதே நேரத்திலே இவ்வாறு இவர் செய்தது பிழை என்றெல்லாம் சொல்லி சிங்கள நீதிபதிகளை கொண்டு வந்து போடவும் கூடிய ஒரு சந்தர்ப்பங்களும் ஏற்படக்கூடும்.
வாய்ப்புகளும் இருக்கு.
சிங்கள நீதிபதிகள் வந்தவுடன் அவர்களுக்கு எதிராக நாட்டு அங்கு இங்குள்ள மக்கள் ஏதாவது கிளர்ந்திருந்து ஏதாவது செய்ய துவங்கினால் அது வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஆகவே இதிலே இருந்து பலவிதமான விளைவுகள் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. எல்லாமே அரசாங்கம் எவ்வாறு இதனை பார்த்து நடைமுறைப்படுத்தப் போகின்றது என்பதிலே தான் அமைந்திருக்கின்றது. அதை பார்த்து தான் நாங்கள் எதுவும் கூறலாம்.
நன்றி. இதுவரை நேரமும் தினப்புயல் கள நிகழ்ச்சியிலே நீண்ட நேரமாக இந்த நீதித்துறை சட்டத்துறை எப்படி இருக்கின்றது, டி சரவணராஜாவிற்கு ஏற்பட்ட நீதிபதிக்கு நடந்த இந்த பிரச்சனை தொடர்பாக பல்வேறு விடயங்கள் இங்கு ஆராயப்பட்டிருந்தது. ஆனால் இது ஒரு பௌத்த மயமாக்கல் ஏற்படுத்தப்படுகிறது, அவர்கள் ஒரு பௌத்த திணிப்பை திணிக்கின்றார்கள் என்கிற ஒரு விடயத்தை முன்னாள் நீதிபதியும் முன்னாள் நீதி அரசராக இருந்தவரும் முதலமைச்சராக இருந்தவரும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ஸ்ரீ விக்னேஸ்வரன் ஐயா அவர்கள் இதுவான கருத்தை தெரிவித்திருக்கின்றார். உண்மையிலே இந்த நாடு இந்த நீதிபதிகளுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுகின்ற பொழுது வடக்கு கிழக்கிலே சிங்கள நீதிபதிகளை கூட அவர்கள் போடுகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டால் பாரிய ஒரு சிக்கலை உருவாக்கும் என்பது அவருடைய மற்றும் ஒரு முக்கிய ஒரு கருத்தாக இருக்கின்றது. ஆகவே தினப்புயல் களம் அவரிடமிருந்து நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறது. நன்றி, வணக்கம். வணக்கம்.